இது பதினஞ்சு முகம், இது டூப்ளிகேட்டு. இப்போ இதே ப டூப்ளிகேட் என்ன உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா இல்லை மூவாயிரரூவா கிலோ வரும், ஏன்னா செஞ்ச கூலிக்குன்னு சொல்லிட்டு. இதே பதினஞ்சு முகம் ஒரிஜினல் வேணும் அப்படின்னா
இருக்கிறதுலே காஸ்ட்லியான ருத்ராட்சம்னா எத்தனை முகம் rudraksha காஸ்ட்லியாக இருக்கும்?
இருபத்தி ஒரு முகம் காஸ்ட்லின்னு சொல்லுவாங்க. ஆனால் நார்மலாக காஸ்ட்லிங்கிறது வந்துட்டு rudraksha வந்து எந்த முகம் யாருக்கு என்ன ஏதுங்கிறத பொறுத்து. இப்போ நாலாயிரத்தி ஐநூறுரூவா சொன்னால் நீங்கள் வந்துட்டு வாங்க மாட்டீங்க. இல்லைன்னா
இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ராமேஸ்வரம் கோயிலேருந்து தரிசனம் முடிச்சுட்டு வெளியே வந்துட்டு இருக்கேன். ஸோ நம்மளோட மற்ற ராமேஸ்வரம் வீடியோ பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காம அந்த வீடியோஸ் போய் பாருங்க. இப்போ நான் ஏன் வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்டு இருக்கேன் அப்படின்னா, கோவிலில் வந்து ஒரு பாட்டு ஒன்று ஓடிட்டு இருக்கு. ஸோ அதோட போட்டேன் அப்படின்னா எனக்கு வந்து காப்பி ரைட்ஸ் வரும். ஸோ நீங்கள் கோயிலுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கேன் ஒன்று வாங்கிக்கோங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா உள்ள இருபத்தி ரெண்டு கிணறு இருக்குது. ஸோ இருபத்தி ரெண்டு கிணறுல தீர்த்தம் கிடைக்கும். ஸோ அந்த தீர்த்தம் வாங்கிட்டு வந்து எல்லாருக்கும் கொடுங்க. ஏன்னா எல்லாராலும் ராமேஸ்வரம் வரைக்கும் அந்த கோயிலை தரிசனம் பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரி கேன் எல்லா கடையில விற்கும். ஸோ வாங்கிக்கோங்க. நான் கையில் இருக்க தீர்த்தம் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, இதை வந்து அவன் அவன் கடன் கேட்கறான். ஒருத்தனை கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களை அப்படியே சூழ்ந்துருவாங்க எல்லாரும் சேர்ந்து உங்களை எனக்கு கூட எனக்கு கூடன்னு. அப்புறம் இது வந்து உங்க உங்களது இல்லைன்றவானுங்க கடைசியில். ஸோ உஷாராக இருங்க, தர்மம் செய்ய போய் அப்புறம் நமக்கே பாதகமாயிரும்.
நான் தரிசனம் முடிச்சுட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா Nepal rudraksha அப்படின்னு ஒரு கடை ஒன்று பார்த்தேன். ஸோ இந்த கடையோட லொக்கேஷன் எங்கே இருக்குது அப்படின்னா மேற்கு கோபுரம், அதாவது வெஸ்ட் டவர் பார்த்தீங்கன்னா இருக்கும். ஸோ அந்த கோபுரத்துலேருந்து பக்கத்துலேயே தான் அந்த கடை இருக்குது. ஸோ இவர்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் rudraksha shaligram விற்கிறாரு. ஸோ இவர் கடைக்குள்ளே போய் இவர்கிட்ட பேசுவோம். தெரியாத இன்ஃபர்மேஷன்லாம் நிறைய கொடுத்தாரு. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பாருங்க.
நமஸ்காரம். ருத்ராட்சத்தில் ரெண்டு வகை வரும். ஒன்று வந்துட்டு நேபாள், இன்னொன்று வந்துட்டு இந்தோனேஷியா. இந்தோனேஷியா பிரீடை வந்துட்டு ஜாவா பிரீடுன்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த ருத்ராட்சத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டுமே எட்டு முகம் rudraksha. இது நேபாளி, இது வந்து ஜாவா பிரீடு. நேபாள் இது வந்துட்டு இப்போ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் மார்க்கெட்டில் வருது அப்படின்னா, ஜாவா பிரீடு வந்துட்டு உங்களுக்கு என்ன சொல்ல ஒரு முந்நூறுரூவா ஐநூறுரூவாக்குள்ளே வந்துடும். ஸோ ரேட் வைஸ் வந்துட்டு ரொம்பவும் வித்தியாசம் வரும். அதே மாதிரி நேபாளில் இருக்கிற ருத்ராட்சத்துக்கு தான் வந்துட்டு இது ஜாஸ்தின்னு சொல்லுவாங்க, மதிப்பு ஜாஸ்தின்ட்டு. ஜாவா பிரீடுக்கு மதிப்பு அவ்வளோ இல்லை.
அது எப்படி கண்டு நேபாள்னு ஜாவா எப்படி கண்டுபிடிக்கிறது?
எதை வச்சா?
இப்போ நேபாள் பிரீடு அப்படின்னா லைன் வந்து நல்லா கொஞ்சம் டெப்த்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும் ருத்ராட்சத்தில். அதே இது ஜாவா பிரீடு பார்த்தீங்கன்னா லைன் வந்துட்டு சும்மா மேலாப்பில் இருக்கும். ரெண்டுக்கும் வந்துட்டு பக்கத்தில் இருந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும்.
ஓகே,
அதே மாதிரி இப்போ இதுக்குமே ஜாவா பிரீடுக்குமே ஒரு சில பேர் வந்துட்டு ரேட்டு கம்மியாக வேணும்னு எதிர்பார்ப்பாங்க. அவங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி செஞ்ச பீஸ் தான் வரும். இந்த மாதிரி ஏதாவது ஒரு செஞ்ச பீஸை தூக்கி கையில் கொடுத்துருவாங்க மார்க்கெட்டில்.
செஞ்ச பீஸ்னா ஆல்ரெடி யூஸ் பண்ணி
அப்படி கிடையாது. இப்போ இது வந்துட்டு I think எத்தனை முகம், மூணு மூணு நாலு அஞ்சு, இது பதினஞ்சு முகம். இது டூப்ளிகேட்டு. இப்போ இதே ப டூப்ளிகேட் என்ன உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா இல்லை மூவாயிரரூவா கிலோ வரும், ஏன்னா செஞ்ச கூலிக்குன்னு சொல்லிட்டு. இதே பதினஞ்சு முகம் ஒரிஜினல் வேணும் அப்படின்னா இப்போ என்கிட்ட இருக்கிற twenty nine point six two எம்எம்க்கு இருக்குது, கொஞ்சம் மீடியம் சைஸ் இது. அது வந்து உங்களுக்கு என்ன சொல்ல ஒரு நாற்பத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு வரும்.
ஃபார்ட்டி எயிட் தௌசண்ட் பதினஞ்சு முகம்.
டிபெண்ட்ஸ் ஆன் இன்னைக்கு மார்க்கெட் ரேட்டுக்கு அந்த மாதிரி
ஓகே, இது வந்து கட் பண்ணி கட் பண்ணி எல்லாத்தையும் ஒட்ட வச்சுருக்காங்க.
ஓட்ட வச்சுருக்காங்க.
ஓகே, இதில் இருக்கிறதுலே காஸ்ட்லியான ருத்ராட்சம்னா எத்தனை முகம் ருத்ராட்சம் காஸ்ட்லியாக இருக்கும்?
இருபத்தி ஒரு முகம் காஸ்ட்லின்னு சொல்லுவாங்க. ஆனால் நார்மலாக காஸ்ட்லிங்கிறது வந்துட்டு த்ரீஜோதி ருத்ராட்சம்.
அது எத்தனை முகம் வரும்?
அதுக்கு முகங்கிற கணக்கு கிடையாது.
திருஜோதி
மூணு ருத்ராட்சம் ஜாயிண்டாகி இருக்கும், ஒன்றா இருக்கும். மூணு முகம், மூணு ருத்ராட்சம்.
என்ன
அது என்கிட்ட ஸ்டாக்கு கிடையாது. வேணும்னா ஆர்டர் பண்ணி வேணால் வாங்கி தருவோம்.
என்ன என்ன ப்ரைஸ் வரும் அது?
அதுக்கு சொல்ல முடியாதுங்க. இப்போ இல்லையே ரீசெண்டாக ஒருத்தவங்க என்கொயரி பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு என்கொயரி பண்ணப்போ வந்துட்டு கொட்டேஷன் வாங்கி கொடுத்தேன். நைன்டீன் ஃபேஸ், அது பத்தொம்போது முகம் ருத்ராட்சம் த்ரீ ஜோதியில்.
Okay,
அது வந்துட்டு எயிட் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ்க்கு வந்துச்சு.
eight point five lakh. Okay,
Quotation தான் அவங்க வாங்கி கொடுத்தேன், அவங்க வாங்கலாம் இல்லை.
ஆ வாங்கலை. ஓகே, ஸோ இதோடது வந்து உங்கள் Insta பேஜ் பேஜில் வந்து இன்னும் டீட்டெயிலாக இது இருக்குது.
ஆமாம், இது வந்து rudraksha வந்து எந்த முகம் யாருக்கு என்ன ஏதுங்கிறத பொறுத்து.
இந்த இது இருக்குல்ல, இது இது இந்த கல் பேர், இது நிறைய கடையில் பார்க்குறேன். பிளாக் கலர் ஸ்டோன் ஒன்று வச்சுருக்காங்கல்ல, ஏதோ ஷாலிமாரோ சம்திங், ஏதோ ஸ்டோன், சாலிகிராமா?
சாலிகிராம.
ஓகே,
ஆ சாலிகிராம்லையும் நிறைய பேர் டூப்ளிகேட்டாக தான் காட்டுறாங்க. இதை மார்க்கெட்டில் சாலிகிராமம்னு சொல்லி தருவாங்க. இது சாலிகிராமம் கிடையாது, இது பானலிங்கம். சரிங்களா?
வானலிங்கம்னா இது வந்து
சிவலிங்கத்தில் இருக்கிற மேல் பார்ட்டு. சாலிகிராமம்ங்கிறது விஷ்ணு.
ஓ,
ரெண்டையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறாங்க.
ஆனால் இது ரோட்டில் இப்போ மார்க்கெட் ஃபுல்லாக சுற்றி.
இப்போ ஒன்று சிம்பிளாக சொல்கிறேன், இது வந்து நாலாயிரத்தி ஐநூறுரூவா ஒரிஜினல் சாலிகிராமம்.
ஓகே,
இப்போ நாலாயிரத்தி ஐநூறுரூவா சொன்னால் நீங்கள் வந்துட்டு வாங்க மாட்டீங்க, இல்லைனா நிறைய பேர் பார்கெனிங் பண்ணுவாங்க.
ஆ
என்ன ஐம்பது ரூபான்னு சொன்னால் நீங்கள் ஒரு பார்கெனிங் கூட பண்ண மாட்டீங்க. ஐம்பது ரூபா தானே இந்தாங்க அப்படின்னு சொல்லி கையில் கொடுத்துட்டு போயிடுவாப்புல.
ஓகே, இது டூப்ளிகேட்.
சரிங்களா?
ஓகே,
ஃபஸ்ட்டு என்ன பொருள் என்ன ஏதுங்கிறது அவங்களுக்கு தெரியாமே அவங்க இது பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
இது பேர் என்ன சொன்னீங்க? ஷாலிகிராம்.
இது வந்து பானலிங்கம், சிவலிங்கத்தில் இருக்கிற மேல் பார்ட்டு. சாலிகிராமன்கிறதுல உள்ள சக்கரம் இருக்கும்.
அதுதான் சாலிகிராமம். சாலிகிராமத்துலேயே நிறைய இருக்குது.
இது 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 எங்கே எங்கே கிடைக்கிறது இது?
சுதர்சன சக்கரம்
ஆக்சுவலி இல்லை இல்லை, நான் நார்மலாக இது எங்கேருந்து எடுக்கிறாங்க?
ஏன்டா கிடைக்கும். இல்லைன்னா நேபாளில் நேபாளில் கண்டகி நதின்னு ஒரு நதி இருக்குது, அங்கேருந்து தான் அது வரும்.
இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா நேபாளில் இருக்கிற கண்டகி நதி. ஸோ இந்த நதியிலிருந்து தான் பார்த்தீங்கன்னா ஷாலிகிராம் அப்படின்ற ஒரு கல்லை வந்து எடுக்கிறாங்க. ஸோ அந்த கல்லை ரெண்டாக கட் பண்ணோம் அப்படின்னா உள்ள வந்து ஒரு சக்கரம் மாதிரி ஒரு விஷயம் இருக்கும். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இது வந்து விஷ்ணுவோடைய ஒரு விஷயமா வந்து கருதுறாங்க. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா மக்கள் நிறைய வாங்குறாங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த ஒரிஜினல் ஷாலிகிராம் ஸ்டோனு. இதே பார்த்தீங்கன்னா மார்க்கெட்ல டூப்ளிகேட் வெர்ஷன் வருது பாருங்க. இது வந்து ஷைனிங் பண்ணி நல்லா ஒரு கிளாஸ் பீஸ் மாதிரி இருக்கும். இது வந்து ஒன்று ஸ்டோன் பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாய் விற்கிறாங்க. ஸோ எல்லா ராமேஸ்வர கடையிலையும் இருக்கும். ஸோ உஷாரா இருங்க. கட் பண்ணால் உங்களுக்கு அந்த இல்லை இல்லை இது ஸ்டோன் கட் பண்ணால் உள்ள என்ன இருக்கும்?
அது நேச்சுரலாக அப்படி இருக்கும். ஸ்டோனு கட் பண்ணால் உள்ள சக்கரம் இருக்குங்க.
நேச்சுரலாக தான் சக்கரம் வருது.
ஆமாம்,
இப்போ இது இந்த ஸ்டோன் எங்கேருந்து எடுத்துகிட்டு வராங்க?
அது செய்கிறது.
ஓ, அவங்களே செய்கிறதா? என் கடையில் ரோட்டுகளில் கற்பூரம் அடிச்சு சத்தியம் பண்ணுறாங்க.
ஆக்சுவல் ஆக்சுவல் பானலிங்கம் வந்துட்டு நர்மதா நதியிலேருந்து வரும். அதை நர்மதேஸ்வரர்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஓகே.
அதெல்லாம் வந்துட்டு இங்கிட்டு வேணும்னா அது கிடைக்கும். பட் ஆனால் அது யாரும் மோஸ்ட்லி வாங்க மாட்டாங்க, ஏன்னா அதுவே ரேட்டு ஜாஸ்தி.
ஆ சரி
அது நானூறுரூவா, ஐநூறுரூவா, முந்நூற்றம்பது ரூபா அந்த மாதிரி போகும். சொல்ல டிபெண்ட்ஸ் ஆன் எப்படி சைஸு எப்படி இது இருக்குன்ட்டு.
ஓகே ஓகே சரி சரி, thanks bro.
So இங்கே பாருங்க, நான் ஒரு கடையில் ஷூட் பண்ண வீடியோ இது. இந்த மாதிரி டூப்ளிகேட் சாலிகிராம் பார்த்தீங்கன்னா எல்லா கடையிலையும் வித்துட்டு இருப்பாங்க. ஸோ பார்த்து உஷாராக இருங்க.
எல்லாத்தையும் இவரோட இன்ஸ்டாகிராம் பேஜும் இருக்குது. ஸோ அவரோட லிங்க்கையும் கீழே கொடுக்குறேன். அண்ட் டிஸ்பிளேலையும் அவரோட லிங்க் கொடுக்குறேன். ஸோ அவரோட வீடியோஸ்லாம் பாருங்கள். நீங்கள் அப்படியே மெசேஜ் பண்ணி கூட நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம் அவர்கிட்ட. ஸோ எல்லாமே ஒரிஜினலாக வச்சுருக்காரு, டூப்ளிகேட்டும் இருக்குது. ஆனால் நீங்கள் கொடுக்குற ரேட்டுக்கு தகுந்த பொருள் கண்டிப்பாக அவர்கிட்ட கிடைக்கும்.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து அப்டேட் ஆகும். ஸோ thanks for வாட்சிங் the video.